வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். singapenne சீரியலில் ஒன் ஆஃப் the lead ஹீரோவாக mahesh கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வரவர் தான் darshak அவர்கள். darshak அவர்களுக்கு ரியல் லைஃப்பில் திருமணம் நடந்துருச்சு. சீரியல் நடிகை சில்பா ரவி அவங்கள தான் darshak அவர்கள் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இந்த நிலையில் ரீசண்டாக தன்னோட சோசியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் அவர் பதிவிட்டிருக்காரு. அந்த போஸ்ட்டில் தன்னோட மனைவி pregnant-ஆக இருக்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. பல பிரபலங்களுமே இப்போது darshak அவங்களுக்கும் சில்பா ரவி அவங்களுக்கும் தொடர்ந்து வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை darshak Shilpa Ravi இருவருக்குமே சொல்லிக்கிறோம். இதே போல் இந்த சீரியலில் அன்புவா நடிக்கிற அமல்ஜித் அவர்கள் தன்னோட வருங்கால மனைவியான பவித்ரா அவங்களோட எடுத்துக்கிட்ட ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை ஷேர் பண்ணி வித் my லவ்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. இவங்க இருவருக்கும் கூடியவரோட திருமணம் நடக்க போகிறதும் ஒரு தகவல் வெளியே இருக்குது. இருவருக்குமே வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இதே போல் singapenne சீரியலில் லீட் ஹீரோயினாக ஆனந்தியா நடிக்கிற மனிஷா அவங்க இன்னைக்கு தன்னோட பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. பல பிரபலங்களும் இப்போது மனிஷா அவங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை மனிஷா அவங்களுக்கு சொல்லிடுறோம். நீங்களும் மறக்காமல் மனிஷா அவங்களுக்கு உங்களோட வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.